அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 22ஆம் தேதி கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா கிரக அமைப்பு அப்படிங்கிறத வச்சு தான் மாத பலன்கள் அப்படிங்கிறது கணிக்கப்படுகிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும். கிரகங்களினுடைய ஒரு சிறு அசைவு கூட நகர்வு கூட பார்த்தோம் அப்படின்னா பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்டத்தையும் தரலாம் அல்லது துரதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம், கிரகங்களினுடைய சேர்க்கை, கிரகத்தினுடைய பெயர்ச்சி, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கலாம், என்ன விஷயங்களை அவங்க முன்னெடுத்தா சாதகமான நிலைகள் உருவாகும், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தாலும் இந்த பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். சரி நேர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தினுடைய அமைப்பு பெருமளவில் ஏற்றத்தாழ்வை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையும் சஞ்சாரமும் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்க பெற்றாலும் அடுத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக எல்லா விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிடலுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பல விதத்துல நற்பலன்களை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கலாம். மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகளை உருவாகும்.
திடீர் அதிர்ஷ்டமும் தங்களுக்கு பல்வேறு வகைகளில் கை கொடுக்கவும் செய்யலாம். அதே சமயம் ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா விபரீதமான எண்ணங்களும் தங்களுக்கு தோன்றலாம். அதனால் எதிலையும் கொஞ்சம் உஷாராகவும் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சில சுப கிரகங்களின் மூலமாக நற்பலன்களும் அசுப கிரகங்கள் மூலமாகவும் சில நற்பலன்கள் கிடைக்கவும் பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். கிரகங்களினுடைய கூட்டணியும் சஞ்சாரங்களும் தங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஆதாயங்களையும் தேடித்தர வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய விளைவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழலை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் மார்ச் 14ஆம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறாரு. மீன ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் 29 சந்திரன் சனி பெயர்ச்சியால 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்குது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையும் நடக்க இருக்கு. இதனால பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழில தொய்வு ஏற்படுறது போன்ற பலதரப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் ரொம்பவும் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் இந்த காலம் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய வகையிலையும் இருக்குங்க. நீங்க மனதில் பட்டதை உடனுக்குடன் வெளிப்படையாக பேசுறது ரொம்ப நல்லது. சுயதொழிலில் இருக்கிறவங்க சாதுரியமான செயல்களை செய்து லாபம் ஈட்டுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிரிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சதா பேச்சுவார்த்தைகள் அவ்வப்போது எழுந்து தொந்தரவும் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய குறைகள் படிப்படியாக குறைய துவங்க வாய்ப்புகளும் இருக்குங்க. மற்றொரு புறம் பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகம் ஏற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதில் சுதந்திர உணர்வு அதிகரித்து காணப்படலாம். குடும்ப உறவுகளுக்கு இடையில வார்த்தைகளில் கவனத்தை ரொம்ப செலுத்த பாருங்க. சுயதொழிலில் இருக்கிறவங்க எதுலேயுமே அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய நேர்மைக்கு உரிய பலன்களை பெறுவாங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைகளை உடனுக்குடன் கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. குடும்பம் மற்றும் குழந்தைகள் விஷயத்துல பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே வரவு செலவு விவரங்களை திட்டமிட்டு கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகவும் ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிடும். குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையோடும் நடந்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. திடீர் மன தடுமாற்றம் பெண்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரியோர் ஆலோசனை கை கொடுக்குங்க. அதே போல மாணவர்கள் அப்படின்னு வரும்போது கல்வி பற்றிய கவலை மாணவர்களுக்கு அதிகரிக்கலாம். இருப்பினும் கவனமாக பாடங்களை படிக்கிறது தங்களுடைய வெற்றிக்கு உதவுங்க. இந்த காலகட்டம் சில காரியங்கள் எதிர்மறையாகத்தான் நடக்கும். நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாகி நிறைவேறாம இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்திருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல சந்தேகமும் உங்களுக்கு எழலாம். வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாம சலிப்பு ஏற்பட்டாலும் எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. ஒரு சில நேரத்துல விரக்தியை மனம் ஆட்கொள்ள செய்யும். அந்த மாதிரியான நேரங்கள்ல கொஞ்சம் உஷாராகவும் அமைதியாகவும் இருப்பதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதங்களும் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனைகள் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல சிறு போராட்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க.
இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. அதே மாதிரி சில நேரங்களில் நண்பர்களால் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவர்களிடத்துல நீங்கள் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அதன் மூலமாக பொறாமை கொள்ளக்கூடிய நண்பர்கள் எதிரிகளாக மாறி தங்களை அவமானத்தில் சிக்க வைக்க சூழ்ச்சிகளையும் புரிவாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. புதிய நண்பர்களோ அல்லது பழைய நண்பர்களோ அப்படி இல்லைன்னா நெடுநாளைய உற்ற நண்பன் உயிர் தோழன் அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் அவர்களிடத்துல உஷாராக இருக்க பாருங்க. என்ன விஷயத்தை சொல்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி சகபணியாளர்கள் மத்தியில் கூட கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. சகபணியாளர்களிடத்துல அலுவலக ரகசியங்களோ தனிப்பட்ட விஷயங்களையோ பகிர்ந்து கொண்டாலும் அதன் மூலமாகவும் தங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.